Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
கரெக்டாக நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிற டாஸ்மாக்கு பிரியர்களுக்கு 10 பைசா கிடையாது. அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கள்ளச்சாராயத்தை குடிச்சவங்களுக்கு உடனே 10 லட்சத்தை தூக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. வேதனையில் பேசிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட.
ஆக்சுவலி குடிக்கிறதே தப்பு தானே. இது என்னன்னா இந்த ஷால் டிசைன்
கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். இன்னைக்கு டாஸ்மாக்கில் 756 வகையான சரக்குகள் வந்து டாஸ்மாக் கடையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
700.
56. அதை எதை குடிக்கணும், எப்படி குடிக்கணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தால் என்ன குடிக்கணும்?
சொல்லிக்கிட்டே போகலாம். Accord brandy, Admiral brandy, British brandy, Lachana brandy, Monitor brandy, Marpus பிராண்டின்னு இப்படி நான் அதான் 756 வகையை சொன்னோம்னா இன்றைக்கி ஷூட்டிங் முடிஞ்சு போகும்.
அது என்னன்னா அதில் வந்து தாலியும் அந்த சின்ன பசங்களதெல்லாம் போட்டிருக்கீங்க.
இது வந்து மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தனி கலரில் நம்பர் பிளேட்டு கேட்குது.
அந்த
உறுப்பினராக சார் டவுசர் மாடல் உள்ளாடைகள் தான் போடணும், மது குடித்தாலும் மானத்தோடு வாழணுங்கிறதுக்காக டவுசர் மாடல் ஜட்டியில் போடணும்லாம் நாங்கள் சொல்லிட்டு தான் வரோம்.
நீங்கள் ஃபுல்லாக குடிச்சிட்டு போய் யாரையாவது இடிச்சிட்டிங்கன்னா அப்போது இது என்ன கணக்கு?
டாஸ்மாக்கு மதுப்பிரியர் வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு, டூ வீலர் போயிட்டு இருக்கு, கார் போயிட்டு இருக்குன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
ஓ, நம்ம ஒதுங்கி போயிடணும்.
நம்ம வந்து ஏமா அரசாங்கத்துக்கு வருமானம் தரமா?
ஐயோ, கரெக்டு கரெக்டு கரெக்ட்.
குடிச்சிட்டு அவங்க வண்டி எடுத்து அவர் போய்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் அடுத்த
இப்போ இங்கே கோட்டரை வாங்கிட்டு இப்போ கோடம்பாக்கத்துக்கிட்ட வந்து இன்னொரு கோட்டரை வாங்கலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ குடிப்பீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் சேர்ந்தா?
நான் மல்லாக்க குடிச்சிட்டு மல்லாக்க படுத்தேன்னா அவங்கள யார் வழி நடத்துறது?
வரும்போது சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
இது இப்போ ஸ்டெடியாக தானே பேசிகிட்டு இருக்கிறேன்.
என் வீட்டு குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் 30 வயசு கிடையாது, 50 வயசு ஆனாலும் குடிச்சா செருப்பால் அடிப்பேன். ஸோ இதனால எவ்வளோ, இருங்க இருங்க இருங்க, நீங்கள் பேசுகிற வரைக்கும் பேசுனீங்க.
இது
செல்லப்பாண்டியன், எந்த ஊர் நீங்கள்?
ராஜபாளையம்.
ராஜபாளையம். உங்கள் ஊரில் டாக்ஸ் ரொம்ப ஃபேமஸ்ல?
நாயும் ஃபேமஸ்ஸு, சரக்கும் ஃபேமஸ் தான்.
ம், அப்படியா?
அந்த காலத்தில் சரக்கும் ஃபேமஸ் தான்.
அப்படியா?
அதாவது அந்த தொகுதி சாத்தூர் தொகுதி, நான் இருக்கிறது வந்து சாத்தூர் தொகுதி.
ம் ம்
இன்றைக்கி கள்ளச்சாராயம் இப்போது நடந்தது Kallakuirchi யில்.
ஆமாம். ம்.
இதுக்கெல்லாம் மூதாதையர் யாருன்னா அங்கே சாத்தூர் பகுதி தான்.
ஓஹோ,
அந்த காலத்துல எல்லாம் பயங்கரமான வேலிக்காட்டுக்குள்ளே கள்ளச்சாராயம் காய்ச்சின ஏரியா அது.
அது ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்கல்ல?
என்னது பெருமையாக பெருமை நான் சொல்ல முடியாதுமா.
இல்லை, பெருமை தான் இல்லை? ம். இது என்னன்னா இந்த ஷால் டிசைன்.
அதாவது கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ம்.
நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். இன்னைக்கு ஆட்சியாளர்களையும் IT company, ஆன்மீகம், அரசியல் நீக்கமற எல்லாம் இருக்குது. இது இல்லாமல் எங்கேயும் கிடையாது. இப்போ இதில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த டிசைனு, இந்த கலரு. அதுவும் அந்த இதயத்தை கவரக்கூடிய அளவில் தான் இந்த பிங்க் கலரில் போட்டு அதில் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சரக்கு.
பிங்க் கலர்.
இன்றைக்கி டாஸ்மாக்கில் 756 வகையான சரக்குகள் வந்து டாஸ்மாக் கடையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
700 ஓகே.
56. கள்ளச்சாராயம் ஒன்று, அந்த ஒன்றே ஒன்று ஒழிப்பதற்காக 2003 47 வகையான மதுபான வகைகளை துவங்கி இன்னைக்கு 756 வகையான மதுபானங்கள் டாஸ்மாக் கடையில் விற்பனை செய்யப்படுகிறது.
ம். ம்.
அதை எதை குடிக்கணும், எப்படி குடிக்கணும், அதனால் என்ன, அதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். அதனுடைய மாநில தலைவர் செல்லப்பாண்டியன்.
நீங்க தான் மெயினா?
நான் தான் நிறுவனர் தலைவர்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தா என்ன குடிக்கணும்?
சொல்லிக்கிட்டே போகலாம். Accord brandy, Admiral brandy, British brandy, Lachanam brandy, Monitor brandy, Marpus பிராண்டின்னு இப்படி நான் அதான் 756 வகை சொன்னோம்னா இன்றைக்கி ஷூட்டிங் முடிஞ்சு போகும். இதுக்குன்னு ஒரு எலிஜிபிளாக இருக்குமா? நீங்கள் சும்மா நீங்கள் கேட்டோன்னே சொல்ல முடியாது. எங்கள் சங்கத்தில் உறுப்பினர் ஆகணும். 756 வகையான சரக்குல ஒரு 20 சரக்கு பேர் சொல்லணும். சொன்னால் தான் நாங்கள் உறுப்பினராக சேர முடியும்.
ம்.
என்ன குடிச்சிக்கனே தெரியாமல் போய் குடித்தா சாகணும்.
சரி, இப்போ வந்து உங்களது உறுப்பினர் ஆயிட்டோன்னு வைங்களேன். அப்போ நீங்க செக் பண்ணி தான் எங்களுக்கு சொல்வீங்களா?
எல்லாமே பேசிக்காக வந்து அந்த 20 சரக்கு பேரை சொல்லியாச்சுன்னா அடிப்படை உறுப்பினர்.
ம்.
சும்மா உடனே இப்போ உங்களுக்கு பெரிய பொறுப்பெல்லாம் தர முடியாது.
ஆக்சுவலி குடிக்கிறதே தப்பு தானே?
அவங்க விற்கிறாங்க, அரசாங்கம் விற்கிது, நாங்கள் குடிக்கிறோம். நாங்கள் போய் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு நாங்கள் கேட்கல. இன்றைக்கி அதை விட வேதனை என்னென்னா, கவர்மெண்ட்டு கொரோனா காலத்திலேயே கட்டங்கட்டி காவல்துறை பாதுகாப்போடு கண்ணியமாக வாங்கி கரெக்டாக நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கிற டாஸ்மாக்கு பிரியர்களுக்கு 10 பைசா கிடையாது. அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கள்ளச்சாராயத்தை குடித்தவங்களுக்கு உடனே 10 லட்சத்தை தூக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. வேதனையில் பேசிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட 2003லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக கண்ணியமிக கவர்மெண்ட் விற்கக்கூடியதை கரெக்டாக இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தங்கம், அரிசி, பருப்பு, நீங்கள் ஏசி, ஃப்ரிட்ஜு எது வேணாலும் கடைக்கு வாங்கிக்கலாம். ஒரு கோட்டர் உங்களால் கடை வாங்க முடியுமா? ரொக்கமாக கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்கள கள்ளச்சாராயம் கவர்மெண்ட்டுக்கு விரோத கள்ளச்சாராயம் இன்னைக்கு எங்கள் ஆள் டாஸ்மாக்கு அரசாங்கம் விற்கக்கூடிய ஒரு கோட்டரை அடிச்சுட்டு ரோட்டில் அவர் உற்சாகத்தில் அந்த வீரன் சரக்கு அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீரமாக விளையாண்டுனான்னா ஒரு மாறுகால் ஒரு கையை ஒரு காலை உடச்சிடுறாங்க. இன்னைக்கு 57 பேர் செத்துருக்குறாங்களே, யாருக்காவது மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டிருக்கா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அரசாங்கம் விற்கிறதை நாங்கள் குடிக்கிறோம், நீ மூடு, நாங்கள் மூடிட்டு போகிறோம்.
சரிங்கண்ணா. இப்போ ட்ரிங்க் இந்த குடிக்கிறதால நெறைய குடும்பங்கள் அழிஞ்சு போகுது. நெறைய ஃபேமிலிஸ் வந்து செப்பரேட் ஆகுது. ஸோ இதெல்லாம் இத பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் பாதிப்புனால என்னென்னா, என் பொண்டாட்டியே என் பிள்ளைய எங்கள் அப்பனை ஆத்தால போய் குடிச்சிட்டு வான்னு சொன்னாங்களா? அவன் கொழுப்படுத்து இவங்க விற்கிறதுனால ரேஷன் கடையில் அரிசி பருப்பு விற்கிறாங்க. அதே மாதிரி அரசாங்கம் சரக்கு விற்கிது, குடிச்சு பார்த்தா நல்லா இருந்தது, போதைக்கு அடிமையாயிட்டோம், குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் தரங்க. எதையுமே செய்ய மாட்டாங்க. எங்களை பார்த்துக்க ஏன் குடிக்க ஏன் குடிக்கன்னு எங்களை பார்த்து கேட்குறீங்க. நாங்கள் என்ன கள்ளச்சாராயம் குடிச்சுதான் கேட்குறோம்.
அதனால் இதெல்லாம் சரக்கு ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களை ஒரு 20 ஆண்டு காலம் கணக்கெடுத்து அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு முன்னுரிமை, மாதம் ஒரு 10,000 ரூபா விதவைகளான பெண்களுக்கு ஒரு 10,000 ரூபா மாதம் பென்ஷன் கொடுங்க. அந்த அனாதையாக்கப்பட்ட குழந்தைய முழு படிப்பு செலவை ஏற்றுக்குங்க. அந்த ஆதரவற்ற பெற்றோர்களை நீங்கள் தான் எடுத்துக்கிடணும். இதெல்லாம் முடியலை அப்படின்னா மூடிட்டு போங்க.
அது என்னன்னா அதுல வந்து தாலியும் அந்த சின்ன பசங்களதெல்லாம் போட்டிருக்கீங்க.
இது வந்து 16% இன்னைக்கு மாணவர்கள் வந்து மதுவில் மயங்கி கொண்டு இருக்கின்றார்கள்ங்கிறதான் இது வந்து 2010லேயே ஒரு பத்திரிகையில் வந்த படம்.
அந்த
மது அப்போவே ஒரு பத்திரிகை செய்தியாக வருது. மாணவர்கள் வந்து அந்த யூனிஃபார்மோடு குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள மீட்டெடுக்கணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த இவ்வளவு இருக்குது. இத்தனை அரசியல் தலைவர்கள் வந்து வயசு வந்து இன்னைக்கு 18 வயசு வச்சுருக்கிறாங்க. மது வாங்கக்கூடிய வயசு 18க்கு மேலே வச்சுருக்கிறாங்க. ஏன் அது ஒரு 30 ஆக்குனா என்ன? நீங்கள் ஒரு 30 வயசு இப்போ நீங்கள் நான் பல மாநிலங்களில் வந்து ஒரிசாலில் வந்து 25 வயசு, அதே மாதிரி டெல்லியில் 25 வயசு. இந்த மாதிரி நீ ஒரு 30 வயசு ஆகியாச்சுன்னா அதே மாதிரி நாங்கள் தனி கலரில் நம்பர் பிளேட் கேட்குறோம். டாஸ்மார்க் மதுப்பிரிவில் வந்து காரு டூ வீலரில் போகிறாங்கன்னா டெய்லி ஊத சொல்கிறாங்க. வெட்டி வேலை. நீ அரசாங்கம் விற்கிது தனி கலரில் நம்பர் பிளேட்டு. அதாவது வாடகை வண்டின்னா உங்களுக்கு மஞ்சள் கலரு, சொந்த வண்டினா வெள்ளை கலரு. டாஸ்மார்க் முதல் ஒரு தடவை பிடிச்சிட்டீங்களா? இல்லை டாஸ்மார்க்கில் அவன் பாரில் போய் அவன் சரக்கு வாங்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கானா, வண்டி வெளியில் இருக்கா, அத்தனைக்கும் வச்சு ஒரு கலரு இப்போ ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துட்டு போ. வண்டி வருதுன்னா இப்போ அது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய வண்டி. தன் பண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியம்னு உங்களை மாதிரி சுயமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு சொத்து சேர்க்குறவங்களை விட நாங்கள் அரசாங்கத்துக்கு வருமானம் தர்றோம். எங்களுக்கு தனி கலரில் ஒரு நம்பர் பிளேட் கொடுத்தாச்சுன்னா இன்றைக்கி இரவு நேரத்தில் ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து ஏற்றிட்டு கொண்டுட்டு போகிறாங்க. அதே இது தனி கலரில் நம்பர் பிளேட்னா பார்த்து ஒதுங்கிட்டு போயிடலாம். இது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய மதுப்பிரியருடைய வண்டி, நம்ம ஒதுங்கி போய்க்கிடணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இவன் 18 வயசுல இருந்து தண்ணி அடிக்கிறான்னா ஒரு 27 வயசில் அவனை கிழக்கு உட்கார வச்சு ஒரு கிளி மாதிரி பிள்ளைய வளர்த்ததை கிழக்க உட்கார வச்சு தாலி கட்டுற நேரத்தில் இது பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமான்னு பார்த்துக்கலாம். நாங்கள் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தனி கலரில் நம்பர் பிளேட்டு கேட்குது. டவுசர் மாடல் உள்ளாடைகள் நாங்கள் வந்து உறுப்பினராக சார் டவுசர் மாடல் உள்ளாடைகள் தான் போடணும். மது குடித்தாலும் மானத்தோடு வாழணுங்கிறதுக்காக டவுசர் மாடல் சட்டியில் போடணும்லாம் நாங்கள் சொல்லிட்டு தான் வரோம்.
இப்போ அதே நீங்க கேட்குற மாதிரி ப்ரௌன் கலர்ல ஒரு நம்பர் பிளேட் கொடுத்துட்டாங்க. நீங்க ஃபுல்லா குடிச்சிட்டு போய் யாரையாவது இடிச்சிட்டீங்கன்னா அப்போ இது என்ன கணக்கு?
அரசாங்கம் அதை தான் சொல்கிறேன், ப்ரௌன் கலரில் கொடுத்த ஒரு சாலை விபத்துடைய விஷயத்தையும் நீங்கள் முன்னக்கூடியே உஷாராய்க்கலாம் இல்லையா? அந்த வண்டி வந்து இப்போ முன்னாடி போயிட்டு இருக்கிற வண்டி கலர் டாஸ்மார்க் மதுப்பிரியர் வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு, டூ வீலர் போயிட்டு இருக்கு, கார் போயிட்டு இருக்குன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
ஓ, நம்ம ஒதுங்கி போயிடணும்.
நம்ம வந்து ஏமா அரசாங்கத்துக்கு வருமானம் தரமா
ஐயோ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இவ்வளவு அரசாங்கத்துக்கு பண்றீங்க, உங்களை வந்து புரிஞ்சுக்காம அவங்க.
பண்ணிட்டு இருக்கு. ஏங்க அவங்க அவன் அதை குடிச்சிட்டு அவன் வண்டி எடுத்து அவர் போய்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் அடுத்த இங்கே அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுத்தாரு, அடுத்த ஒரு பிஸ்னஸுக்கு போய்கிட்டு இருப்பார். இதென்ன
அரசாங்கத்துக்கு சொல்ல முடியாது. இப்ப இங்க குவார்டர் வாங்கிட்டு இப்ப கோடம்பாக்கத்துக்கிட்ட வந்து இன்னொரு குவார்டர் வாங்கலாம். ஸோ அது பிசினஸ் கொடுக்க போயிட்டு இருக்காரு.
குடிக்காதவங்க கூட யார் ஃப்ரெண்ட் இருக்கா சொல்லுங்க? குடிக்கிறவங்க டாஸ்மாக் சரக்கு குடிக்கிறவங்கன்னா 10 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு அள்ளி அள்ளி வருமானத்தை கொடுக்குறாங்க. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கிறேன் நான்.
ம்.
நாங்களும் இப்போ அரசியல் களத்தில் இறங்கிட்டோம். ஏன்னா இவங்ககிட்ட சொல்லி பார்த்தோம், நாங்கள் எவ்வளவோ இவங்களுக்கு கோட்டு பிரியாணியை வாங்கி குடிச்சிட்டு அவங்க ஆட்சியை பார்த்துக்கிடுவாங்க, நம்ம அமைதியாக இருந்துட்டு போவோம், அவங்க ஆட்சியை பார்க்கட்டும், நம்ம ஆஃபுள்ள பார்ப்போம்னு இருந்தோம். நம்ம குடும்பத்தை மறந்து கோட்டரை பார்த்தோம். அவங்க நீங்கள் கோட்டையை பார்த்துக்கோங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்களும் இப்போ அரசாங்கம் 8 லட்சம் கோடி கடனை வச்சிருக்கு. குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லை, கோட்டையிலையும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. அதனால நாங்களே இப்போ அரசியல் களத்தில் இறங்கிட்டோம். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட 4000 ஓட்டு வாங்கியிருக்கோம். எங்களுக்கு நாங்கள் வந்து குடிக்காதவங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் போதும். இப்போ விக்கிரவாண்டியில் இன்றைக்கி எங்கள் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எங்கள் சின்ன டம்ளரு பாட்டில் இருந்தது, பாட்டில் எடுத்துட்டாங்க. இப்போ டம்ளர் கொடுத்துருக்குறாங்க. விக்கிரவாண்டியில் எங்களுடைய விளையாட்டு வித்தியாசமாக இருக்கும். நிச்சயமாக ஸ்டெடியாக களமாடுவோம், கோட்டையை நோக்கி செல்வோம்.
ஸோ உங்களோட எய்ம் வந்து இந்த பாரடைஸ், ட்ரிங்கர்ஸ் பாரடைஸ் கிரியேட் பண்ணணுன்றது.
ஆமாம், அதாவது இப்போ ஏமா கோவாவில் கேசினோ கப்பல் இருக்குல்ல, அங்கே உள்ளே போனால் எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆமா. ம்.
நம்ம தமிழ்நாடு வளம் மிக்க பூமி. அப்படியே மெரினா பீச்சிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லெஃப்டில் ஃபுல்லாக கடல் நீரில் தண்ணியை உறிஞ்சி குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. விவசாய நீரை உறிஞ்சி மதுபானம் தயார் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மதுபான ஆலைகள்லாம் வந்து விவசாய நிலத்தடியெல்லாம் வைக்க மாட்டோம். கடலோர பகுதியில் போயிட்டு அங்கே சரக்கு உரியும், அங்கே வந்து உங்களுக்கு கேசினோ கப்பல் மாதிரி நாங்கள் 10 கப்பல் வாங்கி நிப்பாட்டுவோம். எல்லாம் அங்கே போய் ஜாலியாக இருங்க. குடிக்க முடியலைன்னா உள்ளே போய் போங்க, போய் மீனுக்காக திரும்ப நாங்கள் இங்கே வேதனையில் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கரெக்டு தான் அப்படின்னு நான் ரொம்ப அமைதியாக ஃபீல் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, இது கரெக்டாக தான் சொல்றீங்கன்னா. நான் இப்போ என்ன
அப்போ நீங்கள் வந்துடுறீங்களா சங்கத்துக்கு?
கண்டிப்பா வரேன். ஆனா எனக்கு 20 பேர் தெரியாது.
அதுக்காக நீங்கள் தலைவர் பரப்புல போட முடியும்.
இது நான் கேட்கவும் மாட்டேன். அதெல்லாம் வேணாம், அது நீங்களே இருந்துக்கோங்க. எப்படியாவது ஒரு வந்து ஒரு பாரடைஸ் வந்து மட்டும் நீங்க கட்டிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா.
அதுதான் சொல்கிறேன், கடலோர பகுதி ஃபுல்லாக ஜாலியாக நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு எப்படி ஈசிஆர் ரோட்டில் வந்துட்டு சனிக்கிழமை ஒரு நாள் தான் கூத்து, நம்ம வந்துட்டால் தினம் கூத்து தான். உங்கள் ஃபுல்லாகவே கடலோர பகுதியில் 10 ரிப்பேரான கப்பலெல்லாம் ஓரமாக தானே நிப்பாட்ட போகிறோம். அங்கே அவங்க ஆட்டுக்கு எடுத்துக்கிறேன். அந்த உலகம் தனி உலகம், அங்கே போகிறவங்க போ.
ம். இப்போ நீங்க எவ்வளவு குடிப்பீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்தா?
ஏம்மா, நான் இது இந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பழக்கம் இருந்தது, அதை வந்து நிறுத்தி விட்டேன். ஏன்னா ஒரு ஸ்டெடியாக நிற்கணும்ல. அவன் அவங்க 2% 3% வச்சிருக்கிற தொண்டர்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க ஸ்டெடியாக இருக்கணும். அந்த அந்த தலைவர்கள் யாராவது குடிச்சிருக்காங்கிற வெளியில் தெரியுதா? நான் ஸ்டெடியாக இருக்கணும்ல. எனக்கு 61% பேர் தமிழ்நாட்டில் 8 கோடி பேரில் இருக்கிறாங்கன்னா அதில் 6 8 48 கிட்டத்தட்ட 5 கோடி பேரை நான் வழி நடத்தணும்னு சொன்னால் இப்போ நான் ஸ்டெடியாக இருக்கணுமா வேண்டாமா? உங்கள்கிட்ட ஸ்டெடியாக தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
அதனால தான் ஸ்டெடியாக இருக்கிறேன் நான். இப்போ சாப்பிட்றது இல்லை, ஸ்டெடியாக இருக்கிறேன்.
ஓ! நீங்க சாப்பிடுறது இல்ல.
ஏன்னா அவங்கள வழி நடத்தணும்ல. நான் மல்லாக்க குடிச்சிட்டு மல்லாக்க படுத்தேன்னா அவங்கள யார் வழி நடத்துறது?
வரும்போது சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
இது இப்போ ஸ்டெடியாக தானே பேசிகிட்டு இருக்கிறேன்.
அடிச்சாலும் ஸ்டெடியா பேசுறீங்கன்னு அர்த்தம்.
பேசிட்டேன், எப்பயுமே ஸ்டெடியாக பேசிட்டேன்.
அப்போ வந்து நீங்க அடிக்கிறது இல்ல இல்ல
அதுலேயே அதுதான் சொல்கிறேன், ஆல்கஹால் வந்து
லிமிட்டா எடுத்துக்கிறீங்க.
10 அதான் சொல்கிறேன்ல, இப்போ அந்த அரசாங்கம் உலக அளவில் அமெரிக்கா மித்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா அதில் ஆல்கஹால் இவ்வளோ தான் இருக்குன்னு இருக்குது. அதே மாதிரி பார்களில் விற்கிறாங்க அப்படின்னா கூல் சர்வுன்னு போட்டிருக்கும், கூலிங்கில் தான் விற்கணும்னு. ஆனால் அவன் கூலிங்க்கு மேலே 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இது மாதிரி உங்களுக்கு அதில் எவ்வளோ அளவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து அடித்தா ஸ்டெடியாக இருக்கலாம். சரியா? அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவுன்னு எடுக்கிறாங்களே ஒழிய, எப்படி தமிழ்நாட்டில் ஒரு 11 மதுபான ஆலைகள் இருக்குது, அது ஒரு ஒரு கூட்டத்தை போட்டு எவ்வளோ அடிக்கணும் என்னங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா இந்த கள்ளச்சாராயம் நடந்திருக்காது.
இல்ல, இல்ல. அதெல்லாம் கரெக்ட் தான். இப்ப நீங்க சொன்னீங்க, நான் வந்து இந்த ஆரம்பிச்சப்ப தான் நான் குடிக்கிறது இல்லன்னு. ஆனா நீங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
சாப்பிடல, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேம்மா. தண்ணி குடிச்சிட்டு வந்ததை அவர் நக்கலாக பேசிகிட்டு இருக்கிறாரு.
சரி, ஓகே.
தண்ணியை தான் குடிச்சிட்டு வந்தேன்.
சரி, சரி. சரி, ஓகே. கன்க்ளூஷன் குடுக்கணும் அப்படின்னா,
ரொம்ப பல விஷயங்களை பார்த்தா இப்போ ஏன் என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு ஏன் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல?
இல்ல என் வீட்டு குழந்தைங்களா இருந்தா, நீங்க 30 வயசு கிடையாது, 50 வயசு ஆனாலும் குடிச்சா செருப்பால அடிப்பேன். ஸோ இதனால எவ்வளோ இருங்க, இருங்க, இருங்க.
இது
நீங்க பேசுற வரைக்கும் பேசுனீங்க. நான் என்ன சொல்றேன்னா, குடிச்சா விதவை ஆவறாங்க. ஏன் விக்கிற அது வந்து பாயிண்ட். அது நீங்க என்ன கேட்கறது கிடையாது. நீங்க டைரக்ட்டா கவர்மெண்ட்ட கேட்கறீங்க. கேட்டா கவர்மெண்ட்டுக்கு நாங்க தான் சம்பாதிச்சு குடுக்குறோன்றீங்க. அதுவும் உண்மையான விஷயம் தான். இப்போ நீங்க பேசுறதுக்கு செருப்படி தான் இது. ஸோ அது ஓகே. பட் எனக்கு ஏன் பெருசா உங்க மேல அந்த இன்ட்ரெஸ்ட் வரலன்னா, ஏன்னா நீங்க குடிக்கிறது இல்ல. ஆனா வந்து மத்த குடிக்கிறவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
குடிக்கிற ஏமா
அப்படி இப்ப நீங்க குடிக்கிறது இல்லன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதாவது குடிக்கலன்னா அப்போ அதுக்காக ஏமா அன்னை இருங்க இருங்க, அன்னை தெரசா தொழுநோயாளிகளுக்கும் இருக்கிறவங்களாம் இது பண்ணாங்களா?
குடிக்கிறவங்களுக்கு வந்து இப்படிதான் குடிக்கணும், அப்படிதான் குடிக்கணும். நாங்க டாக்டர் வச்சிருப்போம்.
அவங்க எல்லாம் தொழுநோயில் அலைஞ்சாங்களா? அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தாங்களா?
இல்லங்க. இல்லங்க.
அதாவது ஒரு பகுத்தறிவு ஆரம்பத்தில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். தந்தை பெரியார் வந்த பகுத்தறிவு பொம்மையில ஒரு பகுத்தறிவை சொல்றதுல வந்து நீங்கள் என்ன வந்து இது பண்ணுறீங்க?
ஆமாமா. நீ ஏங்க நீங்க சொன்னீங்க. நான் ஏங்க நான் எதுவுமே சொல்லலையே. ஒண்ணு என்ன பேச விடுங்க. இல்லன்னா நீங்களே பேசுங்க.
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
So ultimately I am not going to support this person as it is, and that's it. Thank you. Bye.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.